எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து உங்களுக்காக அம்பாள் கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருட பஞ்சமி பற்றி தான் பார்க்க போகிறோம். கருடர் பிறந்த நாளை தான் கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு பண்ணிகிட்ருக்கிறோம். அதை பற்றி பார்ப்போம். கச்சியப்ப முனிவர் அப்படிங்கிறவருக்கு நான்கு மனைவிகள். அதில் முதல் மனைவி கத்ரு, இரண்டாம் மனைவி வினதை. இவங்க ரெண்டு பேருமே வந்து கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க தான். கத்ரு வந்து அக்கா, வினதை வந்து தங்கச்சி. கத்ருவோட குழந்தைகள்லாம் வந்து நாகர்கள், வினதைகளோட குழந்தைகள் வந்து கருடர்கள். கத்ரு வந்து எப் தங்கச்சியை வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு அடிமை போலயே வச்சு வேலை வாங்கிறது, செய்யறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த அடிமைத்தனத்திலிருந்து கருடர் வந்து தன்னுடைய அம்மாவை வந்து காப்பாற்றிருக்கிறார். எப்படி? கலசம், தேவலோகத்தில் இருக்கிற கலசத்தை எடுத்துட்டு வந்து காப்பாற்றிருக்கிறார். அப்போ தேவலோகத்தில் போய் சும்மா எடுத்துட்டு வந்துட முடியுமா? அங்கே இந்திரன் இருப்பார். அந்த இந்திரனை வந்து சண்டை போட்டு வெல்லணும். அதுக்கப்புறம் பெருமாளே வந்துட்டார் அம்மா சண்டைக்கு. பெருமாளையும் சண்டை போட்டு அந்த சண்டையில தான் வந்து பெருமாள் வந்து கருடனை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. தன் தாய்க்காக இவ்வளோ பாசமாக இருக்கிறானே பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீரம் மிக்கவனாகவும் பாசமாகவும் இருக்கிறதையும் பார்த்துட்டு அவ்வளோ ஒரு அம்மா மேலே அவ்வளோ பாசமாக இருக்கிறானே அப்படின்ட்டு அவர் வந்து என் கூட நீ இருந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பதவி கொடுத்து இருக்க வச்சிருக்கிறார். அப்போ சரி நானும் உங்கள் கூடயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் அந்த பதவியில தான் கருடா கருடர் மேலே கருடர் மேலே வந்து கிருஷ்ணர், பெருமாள் இவங்கெல்லாம் அமர்ந்துட்டு எல்லா பக்கம் வருவார் இல்லைங்களா? கரு க கருடாழ்வார் மேலே உட்காந்து அமர்ந்துட்டு வருவார்ல, நம்ம பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி வர்றது. அப்புறம் பெருமாளை வந்து ரொம்ப பெருமாள் மேலே கருடாழ்வார் ரொம்ப பக்தியாக இருந்ததுனால மக்கள் எல்லாருமே வந்து அவருக்கு வந்து பெரியபடி அப்படின்னு சொல்லி ஒரு பேரும் கொடுத்துருக்குறாங்க அவருக்கு. இப்படிதான் அவரை வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய பிறந்த தினத்தை தான் வந்து நம்மளும் கொண்டாடுறோம். அது வந்து ஆடி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் அஞ்சாவது நாள் வரும், பஞ்சமி இதில் தான் வரும், பஞ்சமி நாளில் தான் வரும். அதே மாதிரி அவருக்கு இவ்வளோ பதவி கிடைச்சிருக்கு இல்லையா? பெருமாளுக்கு ஊர்தியாகவும் இருக்கிறாரு, பேரும் புகழும் வந்து வாங்கியிருக்கிறாரு, கருடனும் பெரிய திருவடி அப்படின்னு ஒரு பேரெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் ரொம்ப வீரமிக்கவராக இருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் பேர் கிடைச்சதுனால ஆதிசேஷனும் ஒன்றும் சளைச்சவர் இல்லைல்ல, அவர் வந்து இந்த நாகர்களும் சளைச்சவர் இல்லை. ஏன்னா பெருமாள் கூடயே நாக ஆதிசேஷனும் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து அதில் தானே பள்ளி கொண்டு இருப்பார். அதனால அந்த அன்னைக்குமே வந்து ரெண்டு பேர்த்தையுமே வழிபாடு பண்ணுறது ஐதீகம். அந்த மாதிரி தான் நம்ம பெரியவங்க அப்படி அப்படிதான் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த மாதிரி பண்ணும்போது நாகர்களையும் வழிபாடு பண்ணிக்கலாம், கருடனையுமே நம்ம அந்த அன்னைக்கு வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நாகர்களை வழிபாடு பண்ணோம்னா நமக்கு வந்து நாகதோஷம், அப்புறம் அந்த ராகு பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு விலகிரும். திருமண தடைகளுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்ல, ராகு தோஷம் அந்த மாதிரி சர்ப்ப தோஷம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வழிபாடு பண்ணிக்கலாம். கருடனை வந்து கருடனுக்கு வந்து எப்படின்னா பெண்கள் வந்து காலங்காலமாக வழிபட்டுட்டு இருக்கிறாங்களாமா. கருடனை வழிபாடு பண்ணால் நமக்கு நல்லா ஆண் குழந்தை பிறப்பான், தாய் மேலே பாசமாக இருப்பான், ரொம்ப வீரமிக்கவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு அந்த நம்பிக்கை. இந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கிறாங்க. நமக்கு வந்து இந்த கருட பஞ்சமி என்னைக்கு வருதுன்னு பார்த்து, கருட பஞ்சமி ஒன்பதாம் தேதி வருதுங்க. அந்த அன்னைக்கே வழிபாடு பண்ணிக்கலாம். நீங்கள் கோயிலுக்கு போயே வழிபாடு பண்ணலாம். நாகரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அந்த புற்று இருக்கிற இடத்துக்கு போய் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா விநாயகர் கோயில் ஏதாவது இருக்கும், அங்கே வந்து அந்த இந்த பக்கம் அந்த பக்கம் ராகு கேது வச்சுருப்பாங்க, அங்கே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். பால் வாங்கிட்டு போய் ஊற்றி வழிபாடு பண்ணலாம். மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணலாம். கருடாழ்வாரை வந்து நீங்கள் பெருமாள் கோயில் இருப்பார், அங்கே போய் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். நீங்கள் நினச்சதெல்லாமே நடத்தி கொடுப்பார் கருடாழ்வார். நல்லா நீங்கள் என்ன வழிபாடு பண்ணுறீங்களோ, உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை நினச்சி வழிபாடு பண்ணிங்கன்னா அவருமே நடத்தி கொடுப்பார்.